வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். கூடவே வந்து karbam அடையிறதுக்கு நமக்கு தேவைப்படுகின்ற சில விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விரத முறை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது இந்த ஒரு விரதம் தான். ஒரே நாள் இரவில் நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த நாள் வந்து சிவராத்திரி. நம்மள இப்போ நிறைய பேருக்கு வந்து சிவராத்திரியை பற்றி அதிகமாக நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சமீப நாட்களில் எல்லாராலையுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதமாக சிவராத்திரி விரதம் வந்து இருந்துட்டு வருது. இந்த ராத்திரி பொழுதுல மனமுருகி வேண்டி சிவபெருமானிடம் நம்ம எதை கேட்டோம்னாலும் நிச்சயமாக அது அடுத்த வருஷம் சிவராத்திரிக்குள்ளே கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நான் வந்து ஒரு வருஷம் வந்து சிவராத்திரி விரதம் இருக்கலாம்னு முடிவெடுத்த அந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. என்னால் அந்த விரதம் வந்து இருக்க முடியல, கோவிலுக்கு போக முடியல. ஆனால் வந்து அந்த விரதத்தை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு நான் இருந்து முடித்தேன். எனக்கு வந்து அதுதான் கடைசி மாதவிலக்காக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு மாதவிலக்கு ஏற்படாமல் அப்படியே வந்து கரு தங்கிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். ஒவ்வொரு மாதமே நமக்கு எப்படி சஷ்டி விரதம் வருதோ அதே போல் சிவராத்திரி விரதமும் வருதும். ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரிக்கு தான் அதிகமான பலன்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு வருடமும் நான் இந்த சிவராத்திரிக்காக நிச்சயமாக ஒரு பதிவு வந்து கொடுத்துருவேன். நிறைய தோழிகள் இதன் மூலயமா வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நீங்களும் விரதம் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த சிவராத்திரி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு புதன்கிழமை வந்து வந்திருக்கு. இதை வந்து எப்படி நம்ம இந்த சிவராத்திரி விரத முறை வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடியில இருந்தே நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது புதன்கிழமை நமக்கு வந்து சிவராத்திரி விரதம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து நம்ம திங்கள் கிழமையில இருந்தே நம்ம வந்து அசைவ உணவை தவிர்த்துடணும். ஆனால் உணவு வந்து எடுத்துக்கலாம். அந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம உணவு எடுக்காமல் இருக்கலாம். முன்னாடி நாளே செவ்வாய்க்கிழமையே வந்து வீடு எல்லாமே சுத்தம் செய்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் புதன்கிழமை அதிகாலையில் எழுந்திருக்கணும். எழுந்து காலையிலேயே வந்து வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றி அந்த ஏற்றக்கூடிய அந்த தீபமானது சிவபெருமான முழுக்க முழுக்க நினச்சி அவருக்காக ஏற்றப்படக்கூடிய தீபமாக ஒரு அகல் தீபம் வந்து ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்தை வந்து ஏற்றும் பொழுது மனதில் வந்து வேண்டிக்கோங்க, நான் வந்து இந்த விரதத்தை இருக்க போகிறேன், இதுக்கு என்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் அதே சமயத்தில் சிவபெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைச்சி எனக்கு இந்த விரதம் வந்து பலன் தரணும், எனக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. எப்பவும் போல் நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி தீபதூப ஆராதனைகள் வந்து செய்யலாம். உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு பழமோ அல்லது நட்ஸு, பால், இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். சிலர் வந்து சிவராத்திரியில் வந்து இரவு நேரத்தில் கொழுக்கட்டை படைச்சு இலை போடுற வழக்கம் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வழக்கம் உடையவங்களா இருந்தாலும் அதையும் வந்து செய்துக்கலாம். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா காலையிலேயே நான் சொன்ன இந்த பூஜை முறைகள்லாம் முடித்த பிறகு நீங்கள் வந்து உணவு எடுக்காமல் இந்த விரதத்தை வந்து இருந்துக்கலாம். இல்லைன்னா எப்போவுமே சஷ்டி விரதத்தில் நான் சொல்கிற மாதிரி மதிய ஒரு வேளை மட்டும் எளிய உணவாக ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். இல்லை மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், என்னால் கம்ப்ளீட்டாக சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க மூன்று வேளையுமே அரிசி உணவை மட்டும் தவிர்த்துட்டு சப்பாத்தி இந்த மாதிரி ரொம்ப எளிமையான சிற்றுண்டி வகைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அது கூட என்னால் எடுக்க முடியலன்னா பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நீங்கள் வந்து இருக்கலாம். கம்ப்ளீட்டாக நீங்கள் உண்ணா நோன்பு இருக்கிறீங்க, சுத்தமாக எதுவுமே எடுக்காமல் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதம் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் உங்களால் முடிஞ்சால் மட்டும்தான் இந்த விரதம் வந்து இருக்கணும். அதாவது சிலர் வந்து இருந்துருவாங்க, விரதம் இருந்துருவாங்க, காலையில் வந்து சாப்பிடாம இருக்கும் பொழுது மத்தியானம் வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, மத்தியானம் ஏதாவது சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் உங்களால் முடியும்னா மட்டும் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இல்லை நம்மளால் முடியாது, நமக்கு மயக்கம் வரும், கொஞ்சம் நடுக்கமாக இருக்கும் அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் கம்ப்ளீட் விரதம் இல்லாமல் பால் பழ விர விரதமோ அல்லது ஒரு பொழுதோ வந்து இருந்துக்கோங்க. விரதம் இருந்து முடித்தவங்க காலையில் எப்படி பூஜை பண்ணீங்களோ அதே போல் நீங்கள் மாலையும் வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு முழுக்க முழுக்க எல்லா சிவபெருமானுடைய சன்னதியிலும் பூஜைகள் வந்து நட நடைபெறும். நான்கு கால பூஜைகள் வந்து நடக்கும். இதில் உங்களால் ஏதாச்சும் ஒரு கால பூஜையில் கலந்துக்க முடியும் அப்படின்னா கலந்துக்கோங்க. இல்லைன்னா நாலு கால பூஜையிலையுமே இரவு முழுக்க கண் முழிச்சு நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்து ஒரே ஒரு மூன்று இலைகளை வந்து சேர்ந்து இருக்க மாதிரியான வில்வத்தை எடுத்து உங்கள் கைகளால் நந்தீஸ்வர பெருமானுக்கோ அல்லது சிவபெருமானுக்கோ சாற்றி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து மனதில் நினச்சி நீங்கள் வந்து வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவராத்திரி பொழுதுல எல்லா தேவர்களுமே எல்லா முனிவர்களுமே சிவபெருமானை தரிசனம் பண்ணி பலன் பெறுவாங்க. முன்ன ஒரு காலத்தில் ஒரு குரங்கு வந்து ராத்திரி முழுக்க மரத்துல இருந்த இலைகளை பிச்சு கீழே போட்டுட்டு இருந்ததாகவும் அது வந்து விழுந்தது சிவலிங்கமா இருந்ததாகவும் அந்த நாள் இரவு சிவராத்திரியா இருந்ததுனால அடுத்த ஜென்மத்துல அந்த குரங்குக்கு ராஜ பதவி கிடைச்சதுன்னு நிறைய கதைகள் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு தெரியாம நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் கூட இந்த சிவராத்திரியில நமக்கு புண்ணியமா மாறும், நம்ம கேட்டது கிடைக்கும். இருக்கும் பொழுது கோவிலுக்கு போக முடியும், நான்கு கால பூஜையிலையும் உங்களால கலந்துக்க முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து கலந்துக்கலாம். இல்லைன்னா ஒன்பது மணிக்கு செய்யக்கூடிய முதல் கால பூஜையை மட்டும் பார்த்துட்டு மீதி பூஜைகளை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து செய்துக்கலாம். வீட்டில் கொஞ்சம் வில்வ இலைகளை வாங்கி வச்சுக்கோங்க. சிவபெருமானுடைய திருவுருவ படமோ அல்லது சிவலிங்கமோ உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து உங்கள் கைகளால் வில்வ இலைகளை சாற்றி நீங்கள் சிவபெருமானுடைய பாடல்களையோ போற்றிகளையோ சொல்லி வீட்டிலேயே இந்த பூஜையை வந்து செய்யலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து சிவபெருமானுடைய படமோ லிங்கமோ வந்து இல்லை அப்படின்னக்கூடியவங்க நான்கு கால பூஜையிலையுமே நீங்கள் வந்து வீட்டிலேயே செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து ஒரு சின்ன நோட்டு வந்து வாங்கிக்கோங்க.
அதில் வந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு சிவராத்திரி இரவு முழுவதும் வந்து எழுதிக்கிட்டே இருங்க. நான் வந்து கடைசியாக விரதம் இருந்தப்போ நான் செய்த விஷயம் வந்து இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால பூஜைகள் எதுவுமே செய்ய முடியாது. வில்வம் சாற்றி என்னால் எந்த பூஜையுமே பண்ண முடியாது. ஆனால் மந்திரம் சொல்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அதனால் அந்த சிவராத்திரி நைட்டு முழுக்க முழுக்க நான் உட்காந்து ஒரு ஒரு நோட்டு ஃபுல்லாக ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை வந்து எழுதி முடித்தேன். அது மட்டும்தான் நான் அன்றைக்கி பண்ணது. இன்னும் சொல்லப்போனால் நான் விரதம் கூட இல்லை, சாப்பிடாம கூட இல்லை, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்து இரவு கண் மட்டும் விழித்தேன். எனக்கு வந்து அது வந்து கை கொடுத்துச்சு. நான் வந்து முழுமையாக நம்பினேன். என்னுடைய தோழிகளாகிய உங்களுக்கும் வந்து நான் அதுதான் சொல்வேன். நீங்கள் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்கிறீங்களோ, விரதம் இல்லாமல் இந்த பூஜையை செய்கிறீங்களோ, இல்லை வெளியே இருக்கீங்க, இல்லை மாதவிடாய் ஆயிடுச்சு, இல்லை வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க நைட்டில் கண்ணு முழிக்க, எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு முழுமையாக நம்பி சிவபெருமான் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்க. நிச்சயமாக அதற்குண்டான வழியை வந்து அவர் வந்து காட்டுவார். உங்களுக்கு எந்த தடைகள் இருந்துச்சுனாலும் அது தானாகவே விலகிரும். நீங்கள் வந்து ஈஸியாக அந்த விரதத்தை வந்து உங்களால் வந்து இருக்க முடியும். சிவராத்திரியில் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். நிச்சயமாக வில்வேலைகளால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு கால பூஜையிலையும் உங்களால் முடிந்த தீபங்களை கோவிலில் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே இந்த வருடம் முடியறதுக்குள்ள நல்ல செய்தி வந்து மழலை செல்வம் உங்கள் கைகளில் தவழட்டும் சொல்லிட்டு நானும் மனதார பிரார்த்தனை செய்கிறேன், வாழ்த்தவும் செய்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.